அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி 23/3/2024 சனிக்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் நேற்று தமிழகத்தில் வெப்பநிலையானது அதிகபட்சமாக ஈரோடு மாவட்டத்தில் 39 டிகிரி செல்சியஸ் வெப்பமும், அடுத்தபடியாக கரூர், பரமத்தி மற்றும் சேலம் மாவட்டத்தில் 38 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு வெப்பமானது பதிவாகியுள்ளது. வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடலில் உயரழுத்தத்தின் தாக்கம் நீடிக்கிறது. அதே வேளையில் மேற்கத்திய இடையூறு பொறுத்தமட்டில் வட மாநிலங்கள் முதல் தென் மாநிலங்கள் வரை நீடிக்கிறது. தமிழகத்தில் ஆங்காங்கே இன்று அதிகாலை நேரத்தில் மூடுபனி பதிவாகி இருக்கும். வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் அடுத்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் வானிலை எப்படி இருக்கும் என பொறுத்தமட்டில் தமிழகத்தில் ஆங்காங்கே லேசான அதாவது ஓரிரு இடங்களில் லேசான மழை பதிவாகும். குறிப்பாக கடந்த 24 மணி நேரத்தில் கூட மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மழை பதிவாகி இருக்கக்கூடும். அடுத்த 24 மணி நேரம் பொறுத்த மட்டில் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, அரியலூர் மற்றும் கொங்கு மாவட்டங்கள், அதாவது கொங்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மழை பதிவாகும். அதாவது மேற்கு தொடர்ச்சி மாவட்டம் பொறுத்தமட்டில் நீலகிரி, அதாவது மேற்கு தொடர்ச்சி மாவட்டம் பொறுத்தமட்டில் நீலகிரி, கோயம்புத்தூர், திண்டுக்கல், தேனி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் தென் மாவட்டங்கள், அதாவது மற்றும் தென் மாவட்டங்கள் பொறுத்தமட்டில் பரவலாக அநேக மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்களில் மழை பதிவாகும். வெப்பநிலை எச்சரிக்கை எங்கே என பொறுத்தமட்டில், அதாவது இன்றைய தினம் வெப்பநிலை எச்சரிக்கை எங்கே என பொறுத்தமட்டில், வெப்பநிலை பொறுத்தமட்டில் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, கரூர், நாமக்கல், திண்டுக்கல், சேலம் என உள்ளிட்ட மாவட்டங்களில் அதிகபட்ச வெப்பநிலையானது இன்றைய தினம் 38 முதல் 40 டிகிரி செல்சியஸ் வரையிலும், பிற மாவட்டங்களில் இயல்பை விட கூடுதலாக வெப்பம் பதிவாகும். அதாவது இயல்பை விட கூடுதலாக வெப்பம் பதிவாகும். புதுச்சேரியில் 31 டிகிரி செல்சியஸும் காரைக்காலில் 30 டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகும். கிழக்கு மாநிலங்களான பீகார், மேற்கு வங்கம் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களில் கனமழை இன்றைய தினம் தொடரும். அதே வேளையில் கேரளாவில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. பரவலாக லேசான முதல் மிதமான மழை பதிவாகும். விவசாயிகள் பொறுத்தமட்டில் தினசரி வானிலை என்பது மாறுதலுக்கு உட்பட்டது என்பதால் தினசரி நம்முடைய அறிக்கையை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகள் மற்றும் அறுவடை போன்ற பணிகளை செய்து லாபம் அடைய வேண்டும். அதே சமயத்தில் தெரியாத விவசாய நண்பர்களுக்கு நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை அறிமுகம் செய்ய வேண்டும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.